நம்ம சிவபித்தன் சேனலுக்கு முதன்முறையாக வரவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட இதை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானம் ஆகி மிளிர்கின்ற மெய்சுடரே. இப்போ நம்மளுக்கு எப்போவுமே இந்த அஜ்ஞானம் அப்படிங்கிறது நம்மை சூழ்ந்திருக்கும். இந்த மாயைன்னு சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து குறிப்பிடலாம். அஞ்ஞானம், உண்மையாலுமே ஞானம் எதுன்னு தெரியாமல் நம்ம எல்லா இடத்துலையும் சுற்றி திரியும் போது நம்ம அஞ்ஞானத்தால் சூழப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். எது உண்மைன்னு தேடும் போது நம்ம கண்ணுக்கு புலப்படுகிறது எல்லாம் பொய்யாக இருக்கும். நிறைய விஷயங்கள் பொய்யாகத்தான் இருக்கின்றன. அப்போ அந்த பொய்யெல்லாம் நீங்க வேண்டும் அப்படின்னா நம்ம உண்மை பொருளை கண்டறிந்தால் மட்டுமே அந்த பொய்யானது நம்மை விட்டு விலகும். இதுதான் உண்மையாலுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இருள் நிறைந்த வீட்டில் இருக்கின்றோம், ஒளி வேண்டும், அந்த இடம் வந்து பிரகாசிக்க வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் ஒரு விளக்காவது அந்த இடத்தில் ஏற்ற வேண்டும், எரிய வேண்டும். இல்லை பார்த்தீங்க அப்படின்னா அந்த சூரிய வெளிச்சமோ நிலவுடைய வெளிச்சமோ வரும் பொழுது கண்டிப்பாக நம் அந்த இருட்டில் இருந்தால் கூட நமக்கு அந்த ஒளியானது உண்டாகிறது. அப்போ நம்ம மனமானது இருளில் இருக்கும் பொழுது, மனமானது இருளால் சூழ்ந்த சூழப்பட்டு இருக்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு தெளிவு உண்டாக வேண்டும், ஒரு வெளிச்சம் உண்டாக வேண்டும் அப்படின்னா அந்த சுடரானது ஏற்றப்பட வேண்டும். உள்ளே வந்து அந்த ஞானம் பிறக்க வேண்டும். எது? அஞ்ஞானம் அல்ல, உண்மையான ஞானம், மெய்ஞானமானது உள்ளே உண்டாக வேண்டும். அவ்வாறு அந்த மெய்ஞானம் உண்டாகிறது என்றால் கண்டிப்பா நம்மில் சூழ்ந்திருக்கின்ற அந்த அஞ்ஞானமானது விலகும். அதில் தான் ஐயா மாணிக்கவாசக பெருமான் அழகா குறிப்பிடுறார், பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்சுடரே. நான் இந்த உலகத்துல வந்து பிறந்து நல்வினை தீவினையின் பொருட்டு இன்னொரு ஜென்மாவை எடுத்துட்டேன். எடுக்க வேண்டிய நிர்பந்தம் எடுத்தாச்சு. எடுத்ததுமே என் கண்ணில் காட்டப்பட்டது, எனக்கு சொல்லப்பட்டது எல்லாம் உண்மை என்று நம்ப வைக்கப்பட்டதை நான் இப்பொழுது உணர்கிறேன், அல்லது தெரிந்து கொண்டவை எல்லாம் உண்மை இல்லை என்பதை உணர்கிறேன். எப்படி அப்படின்னா அந்த மெய்ஞானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அறிவாக விளங்கக்கூடிய நீ வந்து என்னுள் மிளிர்கின்ற போதுதான் இந்த மாதிரி பொய்யாயின எல்லாம் போயகலை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது மாதிரி நான் இதுவரையிலும் எதெல்லாம் உண்மைன்னு நினைச்சனோ அது எல்லாமே பொய்ன்னு எனக்கு தெரிய வருது. அது எல்லாமே பொய்ன்னு எனக்கு தெரிய வருது. எப்ப? அந்த மெய்ஞானம் என்னுள் சுடர்விட்டு எரியும் பொழுது, உண்மையான அறிவின் ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய இறைவன் என்னை ஆக்கிரமிக்கும் போதுதான், என்னுள் அவர் மிளிர்கின்ற போதுதான் பொய்யாயின எல்லாம் என்னை விட்டு நீங்குகிறது.
அப்ப இந்த பொய்யெல்லாம் என்னை விட்டு நீங்குவதற்கு யார் காரணம் என்றால் இறைவன் தான் காரணம். இறைவன் தான் காரணம். எப்ப இறைவன் வந்து என்னை ஆட்கொள்கின்றானோ, என்னுள் பிரகாசிக்கின்றானோ, அந்த அறிவுச்சுடராய் பிரகாசிக்கும் பொழுதுதான், அந்த வெளிச்சத்தில் தான் என்னால் மெய்ப்பொருளையும் உணர்ந்து கொள்ள முடிகிறது. நான் இதுவரையிலும் கண்ட அனைத்து பொருள்களும் பொய் என்றும் புலப்படுகிறது. அதுவரையிலும் நம்ம எப்படி தான் இருந்தோம்? அஞ்ஞானத்துல தான் இருந்தோம். எல்லாம் பொய்யான விஷயத்தையெல்லாம் உண்மை என்று நம்பி அதிலேயே உழன்று கொண்டிருந்தோம் அப்படிங்கிறது தான் நம்ம தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். சரி, பார்க்கிறது எல்லாமே பொய்யா? உலகத்துல நம்ம பார்க்கிற எல்லாமே பொய்யா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டா, நீ மெய்யை உணர்ந்து கொள்ளாத வரை பார்ப்பது எல்லாம் உண்மையாகத்தான் உனக்கு தோன்றும். மெய்யை உணர்ந்து கொள்ளாத வரை பார்ப்பதெல்லாம் உண்மையாகத்தான் தோன்றும். அந்த மெய்யை உணர்ந்து கொள்வதற்கு நாம் முயற்சி எடுக்கும் பொழுதே பல விஷயங்கள் நமக்கு ஒரு அறிகுறிகளாக தோன்றும். இதையெல்லாம் மாயை அப்படிங்கிற விஷயம். ஏன்னா நிறைய பேர் அந்த மாயை பத்தி சொல்லுவாங்க. ஆனா அதை எப்படி உணர்ந்துக்கிறது அப்படிங்கிறது நமக்குள்ள பெரிய சந்தேகமா இருக்கும். அது இறைவனோட அருள் இருந்தா மட்டும்தான் அந்த மாயை கூட நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். இதெல்லாம் மாயைப்பா, இதெல்லாம் மாயைன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. வாழ்கின்ற வாழ்க்கை, நாம் பார்க்கின்றது எல்லாமே மாயை அப்படிங்க. அவங்க அந்த மெய்ஞானத்தை அடைந்தவர்களால் மட்டுமே அதை தெளிவாக நமக்கு எடுத்து இயம் இயம்ப முடிகிறது. அப்ப ஒருவர் சொல்வதனால் மட்டும் என்னுள் இருக்கின்ற மாயை பற்றி நான் அறிந்து கொள்ள முடியுமா, தெரிந்து கொள்ள முடியுமா, அதிலிருந்து விடுபட்டு விட முடியுமானா? எப்பொழுதும் தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். ஒருவர் சொல்வதை நாம் கேட்டு நாம் அதில் வந்துட்டு பெரிய அளவில் வந்துட்டு மாற்றம் ஏற்படுகிறது அப்படின்னா அதற்கு அவ்வளவாக வாய்ப்பில்லை. உன்னுள் உண்மையை உணர்ந்து கொள்ளும் பொழுது மட்டும்தான், அந்த சுய பிரகாசமான ஒளியை நம்முள் உணர்ந்து கொள்ளும் பொழுது மட்டும்தான் அது சாத்தியமாகும் அப்படின்ட்டு ஞானியர்கள் தெளிவாக குறிப்பிட்றாங்க. அப்ப நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, நமக்குள்ள இருக்க அந்த சுய பிரகாச அறிவை உணர்ந்து கொள்ளுதல் அப்படிங்கிறது. எல்லாம் வல்ல அந்த சிவபெருமானை உணர்ந்து கொள்ளுதலின் பொருட்டு நம்முள் இருக்கின்ற அந்த மாயையை விலக்கி, பொய்யா இருக்கின்ற எல்லா விஷயங்களையும் ஒதுக்கி உண்மையாய் விளங்குகின்ற அந்த ஜோதியை உணர்ந்து கொள்ள முடியும். நம்ம வாழ்க்கையில எது எதெல்லாம் பொய், எது எதெல்லாம் மாயைன்னு அப்பதான் நமக்கு தெரியும். எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சிருவோம். வேணாமப்பா, இதெல்லாம் வேண்டாம். அப்ப எது வேண்டும்? உண்மையான அந்த அறிவின் ஸ்வரூபமாக விளங்கக்கூடிய இறைவன் மட்டும் எனக்கு போதும், இறைவன் மட்டும் எனக்கு போதும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் எப்பதான் வருகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாயையெல்லாம் விலகும் போதுதான் வருகிறது. மாயை சாதாரணமா விலகாது, சுயப்பிரகாச அறிவினால் மட்டுமே அந்த மாயை விலக்கப்படும். அப்ப அதற்கான முயற்சிகளை யார் செய்ய வேண்டும்? நாம் தான் செய்ய வேண்டும். நாம் தான் செய்ய வேண்டும். குரு வழிகாட்டுவார், தொட்டு கூட சில குரு வழிகாட்டுவார். ஆனால் நடக்க வேண்டியது யாரின் பொறுப்பு? நம் பொறுப்பு. ஒரு வழியை காட்டுகிறார்கள் என்றால் இது சென்றடைவதற்கான வழி என்றுதான் அவர்கள் காட்ட முடியும். அவர்களின் அனுபவங்களை உங்களுக்கு சொல்ல முடியுமே தவிர அதை அப்படியே உங்களுக்கு உணர்த்த முடியாது. அதை அப்படியே நாமும் உணர்ந்து கொள்ள முடியாது.
அப்போ ஒரு குருவாசகம் இருக்கிறது அப்படிங்கும் போது அந்த குருவாசகத்தை ஏற்றுக்கொண்டு அதன் வழியாக நாம் நடக்கலாம். ஆனால் உணர்தல் என்பது நமக்குள் மட்டும்தான் இருக்கும், நமக்குள் மட்டும்தான் இருக்கும். அதற் பிறர் சொல்ல நாம் அப்படியே ஏற்றுக்கொண்டு அதை நம்மால் உணர முடியாது, அதை நம்மால் உணர முடியாது. அவ்வாறு உணர்கிறீர்கள் என்றால் அதுவும் பொய்யாகத்தான் இருக்கும். மெய்ப்பொருளை நாமாகத்தான் தேடி கண்டு கொள்ள முடியும், மெய்ப்பொருளை நாமாகத்தான் தேடி கண்டு கொள்ள முடியும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொண்டால் மனக்கலக்கம் இருக்காது, மனதில் கலக்கமானது இருக்காது. நாம் தெளிவாக அடுத்த நிலையை நோக்கி நகர முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதுல ரொம்ப தெளிவா சொல்லப்படுறது என்னன்னா, பொய்யிலேயே புரண்டு விட்டோம், அந்த உண்மை ஞானத்தை நமக்கு இறைவன் அருள்கிறார் அப்படிங்கும் போது அது பெரிய கொடுப்பினை, பெரிய கொடுப்பினை. எல்லோருக்கும் அந்த வாய்ப்பு கிடைத்து விடுகிறதா என்றால் எல்லோருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கப் பெறுவது இல்லை. ஏன்னா ஒருத்தர் வந்து இறைவன் மீது பற்றில்லாதவர், எதையும் உணர்ந்து கொள்ள முற்படாதவர் அப்படிங்கும் போது அவரிடம் இருந்து இறைவன் மறைந்தே இருக்கின்றார். கொஞ்சம் தூரமாக போயிடுறார் அப்படின்னு வச்சுக்கலாமே. அதாவது மறைந்திருப்பது என்பது நாம் ஒரு ஓமைக்காக சொல்வது. அவரின் கண்களுக்கோ புறக்கண்களுக்கும் அகப்படுவதில்லை, அகக்கண்களுக்கும் அகப்படுவது இல்லை. ஏன்னா அவரோட மனது ஃபுல்லாக என்னதான் இருக்குது, இப்படி ஒரு சக்தி இல்லை, இப்படி ஒரு ஆற்றல் இல்லை, எல்லாம் பொய் பொய்ன்னு நினைக்க நினைக்க அது பொய்யாகத்தான் போகிறது. நாம் எப்பொழுது உண்மையை உணர வேண்டும் என்று முயற்சி செய்கிறோமோ அப்பொழுதே நமக்கான அந்த வழிகளும் பிறந்து விடுகிறது. அப்ப உண்மையை உணர்வதற்கு நீ தயாராக இருக்க வேண்டும், அதுதான் முக்கியம். நீ தயாராக இருக்கும்போது இயற்கை அதற்கான வழியை உங்களுக்கு காட்டும். இயற்கையின் வாயிலாக இறைவன் அந்த வழியை உங்களுக்கு காட்டுவார். இதெல்லாம் ரொம்பவெல்லாம் தேவையில்லைங்க. அன்னைக்கு இருந்த சித்தர்களும் ஞானியர்களும் இன்னைக்கு இருக்கக்கூடிய அறிவியல் பூர்வமான அந்த வளர்ச்சி இல்லாத காலகட்டத்திலே கோள்களை பற்றியும் பிரபஞ்சத்தை பற்றியும் அண்டம் பிண்டம் என்றெல்லாம் வந்துட்டு ரொம்ப ஞானத்தோடு நமக்கு எடுத்து இயம்பி இருக்கிறார்கள். அப்படிங்கும் போது அவர்களோட ஞானத்தை பற்றி யோசித்து பாருங்கள். இன்றுதான் நம்ம நிறைய பேசுகிறோம், சூரிய குடும்பம்னு பேசுகிறோம், ஒன்பது கோள்களை பற்றி பேசுகிறோம், அதே போல் நெபுலா அப்படிங்கிறத பற்றி பேசுகிறாங்க, கேலக்ஸி அப்படிங்கிறத பற்றி பேசுகிறாங்க, இன்னும் நிறைய விஷயங்கள். இப்போ ஒரு ஒரு நட்சத்திர அழிவு எப்படி இருக்குது அப்படிங்கிறது, நட்சத்திரம் உருவாகும் போது எப்படி இருக்குது, கருந்துளை எப்படி செயல்படுகிறது, இதை பற்றியெல்லாம் நம்ம இப்போ தான் பேசுகிறோம். இதை ப இதை பற்றியெல்லாம் சூட்சமமாக சித்தர்கள் முன்னரே கூறி சென்றிருக்கிறார்கள் என்னும் பொழுது அவர்கள் சொன்ன அந்த விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அண்டத்தில் உள்ளதுதான் இந்த பிண்டத்திலும் உள்ளது. அப்போ நீங்கள் பார்க்குற நம்ம இந்த நரம்பியல் சம்பந்தமாக அல்லது நியூரான் அப்படிங்கிற கட்டமைப்பு, இந்த கேலக்சியில் அதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு ஏன் அவங்க சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிறது புரியும். இதெல்லாம் வந்துட்டு மெய்ஞானத்தால் நாம் உணரும் போது தான் இதையெல்லாம் உணர்ந்து கொள்ள முடியும்.
நாம் உணர்ந்து கொள்ள போதுதான் இதையெல்லாம் தெரிந்தும் கொள்ள முடியும். பஞ்சபூதத்தில் ஒரு மாற்றம் ஏற்படுகிறதுங்கும் போது உன் உடலிலும் அந்த மாற்றம் தெரிகிறது அல்லவா? அதற்கான அந்த விளைவுகள் நமது உடலிலும் நம்மால் பார்க்க முடியும். அப்ப மனிதன் அப்படிங்கிறவன் இயற்கையால் கட்டுண்டப்பட்டுள்ளவன். மனிதன் மட்டுமல்ல, விலங்குகளும். விலங்குகள் அதை உணர்ந்து கொள்கின்றன. பேரழிவுகள் வரும்போது தன்னை தற்பாதுகாத்து கொள்ளக்கூடிய அறிவானது அதற்கு இருக்கிறது. நமக்கும் இருக்கு. ஆனால் நம்ம பல விதங்களில் வந்துட்டு வேற வேற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம தான் பெரிய ஆள் அப்படின்னு நினச்சிக்கிட்டனால நம்மளோட அந்த சுயப்பிரகாச அறிவை நாம் மறைத்து கொண்டோம். இல்லைன்னா எல்லாம் நம்மளுக்கும் தெரியும். விலங்குகள் பேசுவதை உணரலாம், இந்த பஞ்சபூதங்கள் இயக்கம் எப்படின்னு அறிந்து கொள்ளலாம். இந்த மாதிரி பல வழிகள் நமக்கு ஞானியர்களால் சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது. அதையெல்லாம் உணர்ந்து கொள்ளக்கூடிய பக்குவமோ அதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வமோ இல்லாமல் போனது தான் இன்னைக்கு நமக்கு இருக்க பெரிய பிரச்சனை. அதையெல்லாம் தாண்டி வரும் பொழுது கண்டிப்பாக நம்ம இந்த இயக்கங்களை பற்றி அறிந்து கொள்ள முடியும். பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்சுடரே. பொய்யான விஷயத்திலிருந்து என்னை எல்லாம் மீட்டு கொண்டு வர்றதுக்கு ஒரே ஒரு காரணம், என்னை வந்து நீ அருளி என்னை ஆட்கொண்டு உள்ளே மிளிர்கின்ற காரணத்தினால்தான் எனக்கு இவையெல்லாம் பொய்யாயின மாயை அப்படிங்கிறது எனக்கு தெரிய வந்தது.
வாழ்க்கையில் பக்குவம் அடைதல் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயம். இந்த பக்குவம் அனைவருமே அடைந்து விடுகிறார்களா, மனதை அனைவருமே அமைதிப்படுத்தி விடுகிறார்களா அப்படின்னா, சிவபெருமான் ஒருத்தரை ஆட்கொள்கிறார் அப்படிங்கும் பொழுது, சிவபெருமானோட அருள் ஒருத்தருக்கு கிடைக்கிறது அப்படிங்கும் பொழுது தான் இந்த பக்குவப்படும் தன்மை அப்படிங்கிறதே வருகிறது. அதுக்கு வாழ்க்கையில் பல கஷ்டங்களை தாண்டி தான் பக்குவம் அப்படிங்கிறது அடைய முடியும். இயல்பாக யோசிச்சிங்கன்னா தெரியும். அப்போ இந்த கஷ்டங்கள் இல்லாமல் இன்பங்களால் மட்டும் நம்ம பக்குவம் அடைய முடியாதுன்னா கண்டிப்பாக முடியாது. இன்பம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்பவே துயரமான ஒன்று. சொல்லப்போனால் நம்ம வாழ்க்கை சுழற்சியை முறித்து கொள்வதற்கு அது எக்காரணத்தை கொண்டும் பயன்படுவது இல்லை. மாறாக துன்பம் அவ்வாறு கிடையாது. இப்போ இந்த பக்குவப்படுதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். அந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ உண்மையை உணர்தல் அப்படிங்கிறது தான் பக்குவப்படுதல், வேறு எதுவும் இல்லை. ரொம்பவெல்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம், பொறுமையை அதை முழுவதும் கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு பொருள் புரிந்துவிடும். பக்குவப்படுதல் பக்குவப்படுதல்ங்கிறாங்களே, எந்த வகையில் நம்ம பக்குவப்பட முடியும் அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்தோட இயக்கத்தை உள்ளதை உள்ளபடி அறிந்து கொள்ளுதல், இந்த பூமியோட இயக்கத்தை உள்ளது உள்ளதுபடி அறிந்து கொள்ளுதல், வாழ்க்கை அப்படிங்கிறத உள்ளதை உள்ளபடி அறிந்து கொள்ளுதலே பக்குவப்படுதல் அப்படின்ட்டு பொருள்படும்.
அதாவது உள்ளத்தால் பக்குவப்படுதல், மனிதன் பக்குவப்பட்டு விட்டான் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா? யதார்த்தத்தை மீறி நம்ம சிந்திக்கிறது அல்லது யதார்த்தத்துக்கு மீறி நம்ம நடந்து கொள்வது, இது எல்லாம் தவிர்த்து உள்ளதை உள்ளபடி ஏற்றுக்கொள்ளுதல் அப்படிங்கிறது வந்து அந்த பக்குவப்படுதல். அது இறைவனோட அருளாசி, அதுவும் சிவபெருமானோட அருளாசி இருந்தாதான் அது சாத்தியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன் அவ்வளவு கடினமான விஷயமா உள்ளதை உள்ளபடி ஏற்றுக்கொள்ளுதல் அப்படின்னா, கண்டிப்பாக இயல்பான வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு அது ரொம்ப கடினமான ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். ஏன் சொல்கிறோம்? இப்போ நல்லாவே தெரியும், ஒரு நாள் இருப்பது இன்னொரு நாள் இருக்க போவது இல்லை. அப்போ இல்லாத ஒன்று இல்லாமலே போய்விடுமா அப்படின்னா அதற்கும் வாய்ப்பில்லை. ரொம்ப தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி ஒன்று இருக்குன்னு சந்தோஷப்படுறோம், இன்றைக்கி ஒரு பொருளானது இருக்குது அப்படின்னு சந்தோஷப்படுறோம், நாளைக்கு அது இருக்குமா அப்படிங்கிறது தெரியாது. இது இயல்பான ஒரு யதார்த்தம். கண்கூடாக நம்ம காணுகின்ற விஷயங்கள் எல்லாமே அதுதான். இன்றைக்கி இருக்குதுன்னு நம்ம சந்தோஷப்பட்டோம்னா அது நாளைக்கு இருக்க போவது இல்லை. அது மனிதனாக இருந்தாலும் சரி, மனிதரிடம் இருக்கின்ற பொருளாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே இந்த நியதி அப்படிங்கிறது பொருந்தி வரும். ஆனால் அதையும் மீறி வந்து நம்ம எல்லாத்து மேலேயும் வந்து ஆசை கொள்கிறோம் அல்லவா? அதுதான் இந்த இடத்துல பெரிய பிறவிப்பிணியாக மாறிவிடுகிறது. எல்லாத்து மேலேயும் ஒரு ஆசை. அந்த ஆசை கொள்வதன் பொருட்டாக மனிதனின் உடம்புல அல்லது மனிதனின் மனதில் வந்துட்டு பெரிய பாரமானது தொற்றிக்கொள்கிறது. அதை இழக்கும் பொழுதோ அல்லது அந்த பொருளுக்கு ஏற்படும் ஆபத்தின் மூலமாக அது தனக்கே வந்தது போல உணர்ந்து கொள்கின்றோம். அது எல்லாம் தான் இந்த இடத்துல மனுஷனை வந்துட்டு ரொம்ப பெரிய கஷ்டத்துக்கு உள்ளாக்கிடுது. எதை பற்றியும் கண்டுக்காமல் போகிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். என்ன, இப்போ நெத்தி நிறைய திருநீரை பூசுகிறோம். முதல் நாள் ஒரு மாதிரி சங்கடமாக இருக்கலாம். எல்லாருமே சொல்கிறாங்க நம்ம பூசணும்னு ஆசை, பூசுகிறோம், நம்ம போனால் என்ன நினைப்பாங்களோ அப்படிங்கிற அந்த ஒரு தயக்கமானது மனதில் எழுந்திருக்கலாம். அது அறியாமையின் உச்சமாக இருக்கும். ஒரு நாள் இரண்டு நாள் அது போக போக அப்படியே போகும்போது அப்பனை நினைத்து நெத்தி நிறைய விபூதியை பூச வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே இருக்குமே தவிர மற்றவர்கள் பேசுவது நம் காதுக்கு கேட்காது. அவர்கள் பேசுவது நமக்கு கேட்காது. இயல்பாகவே வந்துட்டு ஒரு பொது வெளியில் போய் பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லும் பொழுது ஒரு மாதிரி இருக்கும், எல்லாரும் என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு ஆரம்ப காலகட்டத்தில். ஆனால் இறைவன் நம்மை ஆட்கொள்கிறார் அப்படிங்கும் போது, ஆட்கொண்டிருக்கிறார் அப்படிங்கும் போது அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை உலகமெங்கும் ஒலிக்குமாறு சப்தமாக சொல்ல வேண்டும் என்ற எண்ணம் அதே வடிவாக அந்த ஒரு ஆற்றலுடன் அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை நாம் உரக்க கூறுவோம். அப்போ அந்த இடத்துல யாரை பற்றியும் நம்ம யோசிக்க மாட்டோம். யார் இருந்தாலும் கவலை இல்லை, நான் இறைவன் பெயரை சொல்லி அழைக்கின்றேன், நான் இறைவன் புகழை பாடுகின்றேன், நான் இறைவனை நினைக்கின்றேன், நான் எதுவும் தவறான விஷயத்துலலாம் ஈடுபடலையே, நான் திவா தவறான விஷயத்தை ஒன்றும் நான் சொல்லலையே. அப்போ நான் சொல்வது என்ன அப்படின்னா இறைவனோட மந்திரத்தை, அதில் என்ன தயக்கம் அப்படிங்கிறத உள்ளதை உள்ளபடி ஏற்றுக்கொள்ளுது. வாழ்க்கையில் நல்லவை இருந்தாலும் தீவையே தீய தீய ஒரு விஷயம் வந்து நடக்கிறதுனாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் சிவபெருமானை தஞ்சமடைந்தவர்களுக்கு உண்டாகியிருக்கும். இப்போ சிவபக்தியின் காரணமாக தன்னிலை மறந்திருப்போம் தன்னிலை மறந்திருப்போம். பெரும்பாலும் வந்துட்டு இறைவனோட நினைவிலே அப்படியே சதா அமர்ந்திருக்கும் பொழுது அவரை பற்றியே சிந்தனையில் போய்விடும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா இந்த கால ஓட்டமே நின்றது போல் இருக்கும். கால சுழற்சின்னு சொல்கிறோம் இல்லையா, இரவு பகல், அந்த காலை மாலை அப்படிங்கிற அந்த சுழற்சியே நின்று போனது போல இருக்கும். உண்மையில் அது நிற்குதா அப்படின்னா கிடையாது. அது இயற்கை தனது கடமையை செய்து கொண்டிருக்கிறது. நாம் இந்த உலக பற்றிலிருந்து அல்லது இந்த இயக்கத்திலிருந்து இறைவனை நினைத்து அப்படியே உருகியதின் காரணமாக அந்த கால சுழற்சியிலிருந்து நாம் வெளியே வந்தது போல ஒரு உணர்வானது ஏற்படும். அதுக்கப்புறம் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும், அது வேற விஷயம். இருந்தாலும் இந்த காலத்திலிருந்து நாம் மீ வெளியே வந்தோமா அப்படின்னா நம்ம வெளியே வரல, அந்த காலத்தை பயனுள்ளதாக மாற்றினோம். இறைவனை பற்றி நினைப்பதன் காரணமாக, அவர் அன்பில் திளைப்பதன் காரணமாக அது ஒரு அற்புதமான ஒரு ஆனந்தத்தை நம்முள் ஏற்படுத்தி கொள்கின்றோம் அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இன்றென்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம யோசித்தோம் அப்படின்னா விளையாட்டாக இருக்கும். இன்றைக்கி என்ன ஆகும், நாளைக்கு என்ன ஆகும், இதை பற்றியெல்லாம் நம்ம யோசிக்கவே கூடாது. நேற்று அது நடந்ததே, அதன் காரணமாக இப்படி, நேற்று ஒருத்தன் பழி சொல் சொல்லிட்டான், அதனால் எனக்கு கோயிலுக்கு போகவே தயக்கமாக இருக்குது. நேற்று ஒருத்தங்க இகழ்ந்து பேசிட்டாங்க, அதனால் பொது வேலையில் என்னால் மந்திரங்களை சொல்லி சாமியை கும்பிட முடியலை, அப்படியெல்லாம் யோசிக்கக்கூடாது. நாளை என்ன நடக்கும் என்றும் சிந்திக்கக்கூடாது. நான் இதை செஞ்சால் நாளைக்கு என்ன நடக்கும், என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் சிந்திக்கக்கூடாது. இறைவன் மீது பக்தி கொண்டவர்கள் இதை எப்பொழுதும் சிந்திப்பதும் கிடையாது. இந்த நொடி இந்த நொடி நான் ஈசனை வழிபடுகின்றேன், இந்த நொடி நான் இறைவனை வழிபடுகின்றேன், அதற்கு கைமாற்றாகவோ அதற்கு பிராயச்சித்தமாகவோ நான் எதுவும் எதிர்பார்க்கவில்லை. அவர் நினைவில் அவரை நினைத்து ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்று எண்ணுகின்றேன்.
அப்போ நேத்தென்ன இன்றென்ன? நேத்திருந்தவர் இன்றில்லை, இன்று இருப்பவர் நாளை இருப்ப இருக்க போவாரா என்பது உறுதி இல்லை. அப்படி இருக்கும்போது எனக்கு இறைவன் அற்புதமான இந்த நேரத்தை கொடுத்திருக்கிறார். இதை அனுபவி என்று கொடுத்திருக்கிறார். அனுபவி என்றால் பொருளாசையில் நான் சொல்லவில்லை, அவரை நினைத்து ஏற்படுகின்ற அந்த ஆனந்தத்தில் திளைத்திரு என்று இந்த நேரத்தை கொடுத்திருக்கின்றார். கொஞ்சம் நஞ்சம் வச்சிருக்க கர்மாவையும் துளைத்து விட்டு வா அப்படிங்கிறதுக்காக இந்த பிறவியை எனக்கு கொடுத்திருக்கிறார். அப்படிங்கும்போது நான் அதை பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ள வேண்டும் அல்லவா? பயனுள்ளதாக மாற்றிக்கொள்வேன் என்றால் எப்படி? இறைவனின் நினைப்பிலே சதா இறைவனை பற்றி சிந்தித்து கொண்டே அந்த இறைவனுடனே கலந்து போக வேண்டும் என்ற எண்ணம் இந்த பிரபஞ்சம் வந்து என்னை இறைவனை நோக்கி தள்ளும். கண்டிப்பாக இறைவனும் என்னை நோக்கி அடியெடுத்து வைத்து வருவார். அந்த எண்ணங்களிலே இருக்கும் பொழுதுதான் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மாற்றங்கள் நம் உடலில் ஏற்படும், மனதில் ஏற்படும். மனது ஒரு நிலையான தன்மையை பெறும். நம்ம எதெல்லாம் அழிந்து போகும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் சில நேரங்களில் அழிந்து போகாது. எது நாம் நிலையாக இருக்கும் என்று நினைக்கிறோமோ அது சில நேரங்களில் நிலையாக இருப்பதும் இல்லை. இறைவன் போட்ட கணக்கிலிருந்து யாரும் தப்புவதும் இல்லை. இறைவன் போட்ட கணக்கு இந்த பிரபஞ்சத்திற்கு, இந்த உலகத்திற்கு எப்படியோ அவ்வாறே நமக்கும் பொருந்தும். நமக்கென்று ஒரு கணக்கு போடப்பட்டிருக்கிறது. அக்கணக்கின்படி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த கணக்கு எப்பொழுதுமே தப்பாது. இறைவன் நம் மீது கொண்ட கருணையின் காரணமாக அவர் நமக்குள் சில மாற்றங்களை ஏற்படுத்தி புரிதலை உண்டாக்கி அந்த உன்னதமான நிலையை உங்களை அடைய வைக்க வேண்டும் என்பதற்காக சிறு சிறு கஷ்டங்களையோ அல்லது நாம் கஷ்டமாக நினைக்கின்ற செயல்களையோ நம் வாழ்வில் ஏற்படுத்துகிறார் அப்படின்னா அதை உள்ளது உள்ளபடி ஏற்றுக்கொள்ளுங்கள். உள்ளது உள்ளபடி ஏற்றுக்கொள்ளுங்கள். காரணம், உங்கள் கர்மாவை கழிப்பதற்கான செயலாக அது இருக்கும். அந்த கர்மாவெல்லாம் கழிஞ்சு சூனிய நிலைக்கு நாம் வரும் பொழுது அந்த எல்லையில்லாத ஈசனை மட்டும் மனதில் நினைத்து ஆனந்தம் கொண்டிருக்கும் பொழுது ஏற்படுகின்ற அந்த மகிழ்ச்சிக்கு, அந்த ஆனந்தத்திற்கு ஈடு இணை அப்படிங்கிறது எதுவுமே இருக்காது. ஈடு இணை அற்றவர் எம்பெருமான் சிவபெருமான் அப்படிங்கிறத நம்ம உள்ளது உள்ளபடி ஏற்றுக்கொள்ள வேண்டும். இறைவன் பலவாக இருப்பதாக எண்ணிக்கொள்கின்ற இந்த உலகத்தினிலே இருப்பவர் ஒருவரே, அவரும் சிவபெருமானே என்று அவரை சரணடைந்தவர்கள் நாம். நெற்றியிலே விபூதி பூசுவதற்கும் கழுத்திலே அந்த ருத்ராட்சமணியை அணிவதற்கும் கோடி புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அந்த கோடி புண்ணியத்தை செய்தவர்களுள் நாமும் ஒருவர் அப்படிங்கிறத எண்ணி பார்த்துக்கங்க.
பல பேரும் இந்த வாழ்க்கையோட உண்மையை மறந்து இங்கே இருக்கக்கூடிய சுக துக்கங்களிலே ஆனந்தத்திலே திளைத்து போய் பார்த்தீங்கன்னா இறைவனோட நினைவே இல்லாமல் இருக்கிறார்கள். ஆனால் நமக்கு அந்த அரும்பெரும் ஆற்றலை உணர்ந்து கொள்ளக்கூடிய ஆற்றலை இறைவன் நல்கி இருக்கிறார். இறைவனை பற்றி எண்ணத்தை நம் மனதில் உண்டாக்கி இருக்கிறார். அதுவே பெரிய விஷயம். இது நம்ம பல ஜென்மத்தில் செய்த புண்ணியம். இறைவனோட நினைவு என்பது நம் மனதில் வருவதே பல ஜென்மத்தில் செய்த புண்ணியம். இறைவனின் நினைவில் இருப்பவன் எந்த உயிருக்கும் தீங்கிழைக்க மாட்டான். இறைவன் நினைவிலேயே மூழ்கி இருப்பவன் எந்த உயிருக்கும் தீங்கிழைக்க மாட்டான். அதுக்கு தீங்கிழைக்க வேண்டும் என்று கனவில் கூட நினைத்து பார்க்க மாட்டார்கள். ஏன்னா இறைவனின் நினைவிலேயே இறைவனை நினைத்தே இருப்பவர்களுக்கு எல்லா உயிர்களுமே இறைவனாகத்தான் தோன்றும். அந்த உயிர்களுக்கு தீங்கிழைக்க வேண்டும் என்றோ அதை அல்லல் படுத்த வேண்டும் என்ற எண்ணம் துளி கூட மனதில் உதிக்கவே உதிக்காது. அப்படிப்பட்ட தன்மையை இறைவன் வந்து நமக்கு நல்குகிறார். செம்மைப்படுத்தப்பட்ட பக்குவப்படுத்தப்பட்ட அந்த நிலைமையை இறைவன் நமக்கு நல்குகிறார். அப்ப இந்த உலகத்திலோ இந்த பிரபஞ்சத்திலோ எது நடக்கிறதோ அதை உள்ளது உள்ளபடி ஏற்றுக்கொள்ளுங்கள். அது உங்கள் மனதை பக்குவப்படுத்துவதற்காக இறைவன் ஏற்படுத்திய சந்தர்ப்பமாக இருக்கும். அதை நழுவ விடாதீர்கள். ஓம் நம சிவாய.